சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம முத்துவை வந்து விஜயா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே என்ன இன்சிடென்ட் நடந்ததுன்னே தெரியல. முத்து வந்து அவங்களுடைய பாட்டிக்கு ஃபோன் பண்ணி, பாட்டி எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது பாட்டி, என்னை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க பாட்டின்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து சீரார் பள்ளியில் உங்களுடைய பையனை பிடிச்சிட்டு போகிறோன்றாங்க. இதை கேட்டதும் அண்ணாமலை சார், அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், அப்படியே இருந்தாலும் அதை தெரியாம தான் தப்பு பண்ணியிருப்பான், அவனை மன்னிச்சு விட்டுடுங்க சார், ப்ளீஸ் சார், உங்கள் காலில் விழுந்தாவது கேட்குறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கதறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டி வந்து என் பேரன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், முத்து முத்துன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, பாட்டி நான் இவங்க கூட எல்லாம் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு பாட்டி, நான் இவங்க கூட போக மாட்டேன்னு சொல்லி முத்து ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. உடனே விஜயா கோவமா உள்ள இருந்து வந்து, என்னங்க அவன் பண்ண தப்புக்கு கரெக்டாக தான் அவங்க தண்டனை கொடுக்குறாங்க, அங்கே போய் வந்தாதான் அவன் பண்ண தப்புக்கான தண்டனை வந்து கிடைச்சாதான் அவன் இனி அந்த ஒரு தப்பை பண்ண மாட்டான், அவன் போட்டும் விடுங்க, நீங்க எதுக்காக அவங்க காலெல்லாம் விழுந்து கெஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா விஜய் சொல்றாங்க. இதை கேட்டு முத்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவ்வளவு பாசமா இருந்த விஜயா திடீர்னு முத்து மேல இந்த அளவுக்கு வெறுப்பை வந்து காட்டுறதுக்கான காரணம் என்னங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.